அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக ஏற்கனவே இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஒரு 500 பேருக்கு மேலே வந்து அப்ளை பண்ணி அதுக்கு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு உள்ளே வந்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 21ஆம் தேதி இதுக்கு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே தேதியில் எல்லோரும் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு, அதுக்கப்புறம் அவங்களுக்கான இன்டர்வியூலாம் நடந்து முடிஞ்சு இப்போ தான் வந்து எல்லோரும் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் கௌரவ விரிவுரையாளராக கன்சால்டேட் அவங்களுக்கான தற்காலிக பணியிடத்தில் இப்போ ரீசெண்டாக இப்போ உடனே வந்து இன்னொரு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க. கௌரவ விரிவுரையாளருக்கான நியமனம்னு சொல்லிட்டு ஒரு 800 பேருக்கானது. ஸோ தற்காலிக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2025க்கான இணையவழி பதிவு இப்போ நீங்கள் புதுசாக தான் அப்ளை பண்ணணும். இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நாங்கள் ஃபுல்லாகவே சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி பொசிஷனில் ஆரம்பித்து இப்போதைக்கு இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் 24/9/2025 இன்றைக்கி ஆரம்பிக்குது. லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/10/2025 அன்றைக்கி வந்து இதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைனில் பண்ணுறது க்ளோஸ் ஆகுது. ஸோ ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முதல்ல உங்களோட இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்புறம் விண்ணப்பம் உள்ளீடு கொடுத்து அதுக்கப்புறம் மண்டலம் அப்புறம் மாவட்டம் வாரியாக உங்களுக்கான தெரிவு செய்தல் மட்டும் இல்லாமல் சான்றிதழ் பதிவேற்றம் அதுக்கப்புறம் கொடுத்து விண்ணப்பத்துக்கான கட்டணத்தை செலுத்தி அதுக்கப்புறம் விண்ணப்பம் பதிவிறக்கம் அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ரிலேட்டடாக வந்து நமக்கு பார்த்திங்கன்னா மேலேயே உங்களுக்கு important details, for example guidelines, முதல்ல வேக்கன்சி பொசிஷன் எவ்வளோ பேருக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் போடுறாங்கிறத சொல்லிவிடுவோம். மொத்தம் மண்டலம் வாரியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் மொத்த டோட்டல் டெஸ்ட் ஸ்ட்ரென்த்து இந்த வாட்டி வந்து 881 கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து பணி நியமனம் செய்ய போகிறாங்க. ஸோ இதில் வந்து இந்த வேக்கன்சிங்கிறது வந்து இதில் கொடுத்துருக்கிறதுங்கிறது சப்ஜெக்ட் டு சேஞ்ச், எப்போ வேணாலும் மாறலாம். ஃபைனல் நம்பருங்கிறது வந்து depending upon administration requirements, availability, approval of competent authority. இதில் வந்து எந்த ஒரு இதை வச்சோ நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பேசிஸ் ஒரு ப்ரொவிஷனல் வேக்கன்சியோ நீங்கள் கிளைம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா departmentalised bachelor of computer education, biochemistry, biotechnology, botany, business administration, BBA, chemistry, chemistry computer application, commerce general, commerce account and finance, commerce banking and insurance, commerce business administration, computer science, corporate secretaryship, costume design and fashion technology, economics, electrical and communication, English, environmental studies, food and nutrition, geography, geology, history, home science, human resource development, information technology, mathematics, microbiology, nutrition and dietetics, physics, political science, psychology, public administration, statistics, social work, Tamil, tourism and management, visual communication, zoology. இதன் கணக்கில் ஒவ்வொரு மண்டல வாரியாகவும் இதை பிரிச்சிருக்காங்க. இப்போ அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, செங்கல்பட்டு வேலூர், சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, தென்காசி, திருப்பத்தூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பூர், திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, வேலூர், விழுப்புரம், விருதுநகர். இது மாதிரி மொத்தம் இருக்கிற இந்த 38 மாவட்டங்கள் சார்ந்ததுக்கான எல்லாத்துக்கும் சேர்த்து சப்ஜெக்ட்ஸில் மொத்தம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ வேக்கன்சிங்கிறத மென்ஷன் பண்ணி இப்போ 888, 881 கௌரவ பணி நியமனம் செய்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது அப்ளிகேஷன் எப்படி போடணுன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. இப்போ இருந்தாலும் தமிழில் இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா, பதிவு செய்யும் முறைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் இந்த மாதிரியான 8 மண்டலங்களில் ஒரு விண்ணப்பதாரர் ஒரு மண்டலத்துக்கு மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு மண்டலங்கிறது ஒரு ஆர்ஜிடி ஆஃபீஸ் கணக்குப்படி. முதல்ல நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. விண்ணப்பதாரர் பதிவு, விண்ணப்பதாரர் உள்ளீடு, ரீஜனல் டிஸ்ட்ரிக்ஸு, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோடு, பேமெண்ட்டு, ஃபைனலாக வந்து இது புது லாகினை கிளிக் பண்ணிவிட்டு போடுவீங்க. இப்போ எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் உள்ளே நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நியூ பதிவு அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாகவே நீங்கள் வந்து உங்களோட லாகின் ஐடி உள்ளே போனீங்கன்னா உங்களோட நேம் ஆஃப் the கேண்டிடேட்டோட name, user name, உங்களோட இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு, க்ரியேட் பாஸ்வேர்டு, உங்களோட மொபைல் நம்பரை போட்டு ஜெனரேட் ஓடிபின்னு கொடுத்தணும். ஓடிபி இது ரெண்டையுமே கன்ஃபார்ம் பண்ண பிறகு இதுதான் சப்மிட்னு கொடுத்து உங்களுக்கு போனதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பரை இங்கே ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பர் இதில் மென்ஷன் ஆகும். என்ன நம்பர் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் பை ஒன்னாக இது அப்ளிகேஷனை நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஓடிபிலாம் சப்மிட் பண்ண பிறகு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மெயில் ஐடியில் யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து சைன்இன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக உள்ளே போகும். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் இந்த மாதிரியான ஒரு 4-5 ட்ராப் இருக்கும். பதிவு அது முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அப்ளிகேஷன் பெண்டிங், அதுக்கப்புறம் வந்து ரீஜன் அண்ட் டிஸ்ட்ரிக்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். அப்புறம் அப்லோடு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கணும். அப்புறம் அதுக்கு பார்த்தீங்கன்னா பெண்டிங் பதிவு, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் பிரிண்ட் அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கான தேதி, உங்களோட பேர், உங்களோட தந்தையின் பெயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலினம், உங்களோட email ID, mobile number, alternative mobile number, Aadhaar card, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் உங்கள் ரிலிஜன், உங்களோட இனம், அந்த சப்காஸ்ட் இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட முகவரி, உங்களோட அஞ்சலக முகவரி கொடுத்து, அதுக்கப்புறம் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் என்ன இருக்குங்கிறதையும் கொடுத்து உங்களோட சிக்னேச்சரையும் ஃபோட்டோவையும் இங்கே அப்லோட் பண்ணி ஃபைலாக இங்கே கொடுத்து சப்மிட் பண்ணிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன குவாலிஃபிகேஷன் நீங்கள் வச்சுருக்கீங்க, PhD with JRF, PhD NET, PhD SET, அப்புறம் PhD PG with JRF and NET, அதுக்கப்புறம் பிஜி நெட்டு, பிஜி ஸ்லெட்டு, இந்த அப்ளிகேஷன் வச்சு தான் உங்களுக்கு என்ட்ரு கொடுப்பாங்க. யூஜிக்கான டீட்டெயில்ஸ், உங்களோட யூஜி என்ன படிச்சீங்க, பிஏவா பிஎஸ்சிங்கிறத கிளிக் பண்ணி என்ன மேஜர்னு கொடுத்து எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, எவ்வளோ மார்க்கில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க, அப்புறம் உங்கள் எந்த வருஷம் அதை முடிச்சிங்க அப்படிங்கிறத கொடுத்துடணும். அதேமாதிரி பிஜியும் இதே மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஹெச்டியில் எந்த வருஷம் நீங்கள் முடிச்சிங்க, எந்த வருஷம் நீங்கள் அதை என்ன கிரேடு வாங்கினீங்கிறது வரைக்கும் அதில் கொடுக்கணும். அப்புறம் மேஜர் நெட்டு, ஜேஆர்எஃப், செட்டு இது மாதிரியான எந்த வருஷம் முடிச்சிங்க, அது எந்த வருஷம் உள்ளது, ஜேஆர்எஃப் இருந்துச்சுன்னா எந்த டீட்டெயிலும் கொடுத்ததுக்கப்புறம் இப்படி ஜெனரேட் ஆகும். நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்த சுய விவரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு, சப்போஸ் இது கரெக்டாக இருந்துச்சுன்னா சப்மிட் அப்ளிகேஷன்னு கொடுக்கணும். இந்த ஆரஞ்சு ஐக்கானை கிளிக் பண்ணி, இல்லை இதில் தான் மாற்றணுன்னா பேக்னு கொடுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்டிங் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட என்னென்ன டிஸ்ட்ரிக்டில், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த தஞ்சாவூர், திருநெல்வேலி, வெள்ளூருங்கிறத எதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது சப்மிட் போயிடலாம். அடுத்தது சர்டிஃபிகேட் அப்லோடுன்னு இருக்கும். சர்டிஃபிகேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதா இருக்கணும். அது வந்து community certificate, 10th mark statement, அப்புறம் UG PG consultate mark sheet, SLET NET, PhD, இந்த இதெல்லாம் வந்து பிடிஎஃபாக உங்களை 2 கேபிக்குள்ளே இது எல்லாத்தையும் சேர்த்து பிடிஎஃப்பில் ஒரு படம் வடிவில் மாற்றி அதை அந்த மொத்த ஃபைலையும் 2 மெகாபைட்டில் வச்சு நீங்கள் அதை கொடுக்கணும். மொத்தமாகவே இதில் 2 மெகா 2 MBக்குள்ளே வைக்கணும். இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் 2 MB, 10th certificate 2 MB, அதே மாதிரி யூஜி பிஜி இதெல்லாமே பார்த்திங்கன்னா 2 MBயில் வச்சு உங்கள் பிஹெச்டி சர்டிஃபிகேட்டையும் சப்மிட் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் சேர்த்து அப்லோட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா ஒன்றா இதில் அப்லோட் ஆகிடும். அப்லோடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ரன் பண்ண வேண்டியது இனிமேல் வந்து பெண்டிங் பேமெண்ட்டு, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் டவுன்லோடு. பேமெண்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இதில் கிளிக் பண்ணும்போது have you paid applied and paid application phase number 1 அப்படின்னு கேட்கும். நீங்கள் ஃபேஸ் நம்பர் 1ல் நீங்கள் பே பண்ணியிருந்தீங்களா அப்படிங்கிறத கேட்கும். நீங்கள் அப்படி இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இதில் வந்து விண்ணப்பதாரர்கள் 200 ரூபா கட்டணமாக நீங்கள் செலுத்த வேணும். இதில் பட்டியலின ஜாதிகள் மற்றும் பட்டியலின பழங்குடி எஸ்சி விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாடு அரசு வழங்கிய செல்லுபடியான சமூக சான்று கொண்டிருந்தால் 100 மட்டும் செலுத்த வேண்டும். முன்னதாக ஃபேஸ் 1ல் முதல்ல இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க இப்படி ஏற்கனவே விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டாம். அவங்க அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டாம். ஃபேஸ் 1ல் விண்ணப்ப எண்ணை சரியாக வழங்க வேண்டும். அது மாதிரி ஃபேஸ் 1ல் நீங்கள் போட்ட அந்த அப்ளிகேஷன் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துடணும். விண்ணப்பதாரர்கள் மற்றவர்களின் விண்ணப்ப எண்களை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே அப்ளிகேஷன் நம்பர் போட்டு அது மட்டும் இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மற்றபடி இது நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க யாரும் இதுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை போட்டால் மட்டும் போதும். இன்னொருத்தவங்க அப்ளிகேஷன் போட்ட நம்பரை நீங்கள் இதில் கொடுக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பேமெண்ட்டை கொடுத்தே ஆகணும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் பேமெண்ட் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அப்ளை பண்ணிங்கன்னா எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் நம்பர் கேட்பாங்க. நம்பர் கொண்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகேன்னு போய்டுவாங்க. நீங்கள் பேமெண்ட்டே கட்ட வேண்டியதில்லை. புதுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த பேமெண்ட் நம்பர் இல்லாமல் நீங்கள் கொடுத்தே ஆகணும். இதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டிசிஷன் போகும். அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் நேமு, உங்கள் இமெயில் ஐடி, என்ன அமௌண்ட் பே பண்ணுறீங்கிறத கிளிக் பண்ணி அது வந்து UPI cards, all credit cards and UPI RuPay debit card, இந்த மாதிரி பேங்க் டீட்டெயில்ஸ் உள்ளதை கொடுத்து பேன்னு கொடுத்துடலாம். இதை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாகவே அதுக்கான ரிசீட் வந்துடும். கேப்சர் பண்ணியாச்சு, எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கோம், அப்ளிகேஷன் ஃபீஸ், இதை பிரிண்ட் கொடுக்கலாமான்னு கேட்கும். இதையும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன், மற்ற அப்ளிகேஷன் கம்ப்ளீட்டட், அதுக்கப்புறம் பதிவு கம்ப்ளீட்டட், அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோட் கம்ப்ளீட்டட், அப்புறம் வந்து பதிவு முடிச்சு அப்ளிகேஷனும் டேரெக்டாக கொடுத்துருவாங்க. இதுதான் ஃபைனல் அப்ளிகேஷனுக்கான சப்மிட். இது முடிச்சதுக்கப்புறம் இந்த இதை வந்து பிரிண்ட்டு கொடுத்தீங்கன்னா இப்படி வரும். உங்கள் டீட்டெயில்ஸு, உங்கள் மொபைல் நம்பர், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ப்ராப்பராக கொடுத்து இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிபார்ட்மெண்ட் நீங்கள் அப்ளை பண்ணீங்க, அதுக்கான இது டீட்டெயில்ஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் அது என்ன எவ்வளோ பர்சன்டேஜ் யூஜி பிஜி, அது பிஹெச்டி செலக்ட் முடிச்சிருக்கீங்களா, எந்த டிஸ்ட்ரிக் எந்த ரீஜனை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர்னு சூஸ் பண்ணிங்கன்னா 3 டிஸ்ட்ரிக் இருக்குது, கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி. இது மாதிரி ஒவ்வொரு மண்டலத்தை கிளிக் பண்ணிங்கன்னா 3-4 டிஸ்ட்ரிக் வரும். அந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணி என்ன சப்ஜெக்ட்டுங்கிறதையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. இது உங்களுக்கு யூசர்னு கொடுக்கும். உங்களுக்கு கொடுத்த நீங்கள் ஃபோட்டோ இங்கே வந்துடும், டிக்ளரேஷன் கொடுத்து இதில் சைன் பண்ணுறதுக்கான இதுவும் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அப்படிங்கிறத இதில் சொல்லுவாங்க. UG, PG, mark sheet, MPhil, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி, இந்த இதெல்லாமே ப்ராப்பராக நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இது இல்லாமல் நீங்கள் இந்த குறுஞ்செய்தி உங்களுக்கு வந்து டேரெக்டாக நேர்முகம் உங்களுக்கு எங்கே இன்டர்வியூ நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அதை ஏற்கனவே சொல்லுவாங்க. அது மூலமாக இதை நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம். இப்படி நீங்கள் கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த அச்சிடப்பட்ட விண்ணப்பத்தினை வந்து கல்லூரி கல்வி இயக்குநர் அலுவலகத்துக்கோ இல்லை சம்மந்தப்பட்ட மண்டலத்துக்கோ நீங்கள் அனுப்பணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு டேட்டாவே ஏற்கனவே வச்சுருப்பாங்க. இப்படி தான் இப்போதைக்கு 800 பேருக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, 881 பேருக்கு. ஸோ இந்த இதுக்கு வந்து நீங்கள் எப்படி கௌரவர்களுக்கான நேரடி செலெக்ஷன், இப்போ வந்து selection of guest lecturers in government arts and science காலேஜுக்கான temporary பேசிஸில் உள்ளதை நீங்கள் இது மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஏற்கனவே போன வாட்டி போட்ட வீடியோலாம் அந்த வீடியோக்கில் நான் லிங்க்கில் போடுறேன், அதை டேரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பிஜிடிஆர்பி இங்கிலீஷு, அப்புறம் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு, அதுக்கப்புறம் வந்து நெட் செட் இங்கிலீஷ்க்கெலாம் நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கிளாஸுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஒரு ஆப்புக்கு உள்ள டீட்டெயில்ஸ்லேயே நாங்கள் ஃபுல்லாக போட்டிருக்கோம். எப்படி பேமெண்ட் போடுறது, இல்லை எப்படி கிளாஸ் ஜாயின் பண்ணுறது எல்லாமே கீழே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ், ஒவ்வொரு இது டிபார்ட்மெண்ட்டுக்கும் உள்ள ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் நீங்கள் இதில் டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்க்கலாம்.
நீங்கள் அதை அப்படி எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் இதில் நான் கிளிக் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். எப்படி அதை அப்லோட் பண்ணுறதையும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இப்போ டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா
இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் மீ மெசேஜ் சைன் in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு சென்ட் மீ மெசேஜ் சைன் இன் கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.